வாங்க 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 நூட்டில எப்போ கரெக்டா இருப்பேன் வாங்க ஐயோ, யார கொட்டிட்டங்களே ஏயா மரத்த வெட்டி काटகட தூக்கிட்டு வர வரைக்கும் நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அவங்க வெட்டனதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு தெரியும் அவங்க வெட்ட போறாங்க தெரிஞ்சா முதல்ல புடிச்சு போங்க சார் வெட்ட போறது உங்ககிட்ட சொல்லிட்ட போங்க ஆமா சார் முந்தி சார் எவ்வளவு சொன்னாலும் காட்டுக்குள்ள புகுந்து பச்சை மரத்தை வெட்டிறாங்க பச்சை மரத்தை வெட்டல சாமி காஞ்சு போன வரைக்கும் தான் போய்க்காரோ இந்த விறகு வெட்டிறதுக்குள்ள நாங்க படுற கஷ்டம் அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும் சாமி பூச்சி பட்ட கடிச்சா கூட உசுறு போய்டும் அத கூட பெருசா நினைக்காம பைத்து பழப்புக்காக இந்த விறகு சுமந்துட்டு வர சாமி இருபது வருஷமா வரைக்கு பொறிக்காரோ காஞ்சி மரத்தலக்கு என்ன கூட இல்ல இந்த தள்ளாத வயசுலயும்

அப்புறம் உங்களை யாரும் தடுக்க மாட்டாங்க இப்ப நீங்க போலாம் நல்லா இருக்கணும் சாந்தி உங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்க எனக்கு அப்பவே தெரியும் நீங்க எங்களை போக்க சொல்வீங்கன்னு வர

உங்களை மாதிரி நல்ல மனசு உள்ளவங்க நாலு பேர் இருந்தா நம்ம நாடே நல்லா இருக்கும் உட்காருங்க ஆமா ஏதாவது சாப்பிடுறீங்களா சாப்பிடுவோமே யோ சுமாரியா அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க ஆமா இந்த ஏழையோட வீட்டுக்கு என்ன விஷயமா வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா ராதோட அப்பா சொத்து சுகம் சேர்த்து வைக்கலனாலும் அழியாத சங்கீத ஞானத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு அது என்னைக்கு அவங்கள காப்பாத்தும் இனிமே என்னால உங்களுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் தாராளமா கேக்கலாம் நான் வரேங்க வாங்க

மூணு பேரை மேலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு இலைக்கிட்டாங்களா பார்த்தா கோவை சரளா மாதிரி இருக்கு அடாலா அட அடா முருங்கக்காய் மாதிரி கை வெண்டக்காய் மாதிரி விரலு தக்காளி மாதிரி முகம் மிளகா மாதிரி மூக்கு எலும்புச்சம்பளம் மாதிரி எதுவுமே இல்லையே சரி விடு மொத்தத்துல ரொம்ப பிரமாதம் என்னது எப்பவும் சாப்பிட்டதுக்கு இப்போ எப்ப ஒரு இப்போ நம்ம பொண்ணு கம்மி மேல நடக்க போகுது ஜோர கை கட்டு

ராஜாத்தான் உலவியே இத மறைச்சிக்கிட்டு இருக்க மறைச்சிக்கிட்டு இருக்காம ஞாவம் வச்சிருக்கிய நன்றி மறக்காத ஜீவன்